Hi friends, welcome back to Sarbath Kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு ஒரு ஹெல்த்தியான கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த கருவேப்பிலை பொடி வந்து இட்லி, தோசை, ரைஸ் கூடலாம் சாப்பிடும்போது டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க இப்போ ஒரு ஹெல்த்தியான கருவேப்பிலை பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருவேப்பிலை பொடி பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு மீடியம் சைஸ் பவுலில் கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேனை போட்டுக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை அதில் போட்டு மிதமான தீயில நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை ஒரு முக்கால் பாகம் நல்லாவே ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இது ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நெக்ஸ்ட் அதே பேனில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா சூடு ஆனதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் வந்து கருப்பு உளுந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ கருப்பு உளுந்து கடலைப்பருப்பும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ உளுந்தோட வாசம் நல்லா கம கமன்னு வருதுங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம காரத்துக்கு தகுந்த மிளகாயை போட்டுக்கலாங்க. நான் இன்னைக்கு ஒரு 15 மிளகாய் எடுத்திருக்கேங்க. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது எல்லாமே மிதமான தீயில தாங்க வதக்கணும். நெக்ஸ்ட் இது கூடவே ஒரு முழு பூண்டை இந்த மாதிரி தோலோட எடுத்து வச்சிருக்கேங்க. ஸோ அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூடவே நான் ஒரு கையளவுக்கு நிலக்கடலை எடுத்திருக்கேன். ஸோ வறுத்தது இது. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பருப்புகள்லாம் நல்லா வறுபட்டுருச்சுங்க. ஃபைனலாக வந்து நம்ம வதக்கி வச்சிருந்த கருவேப்பிலையும் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சுங்க. இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது எல்லாமே நல்லா சூடு ஆறுற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். கருவேப்பிலை, மிளகாய் எல்லாமே சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இது கூடவே அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மூடி போட்டு நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை பொடி வந்து நல்லா கம கமன்னு வாசத்தோட செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. பார்க்கும்போதே தெரியும் நல்லா பவுடராக ஆகாதுங்க, லைட்டாக கோர்ஸாக தாங்க இருக்கும். ஸோ இதை மாதிரி இருந்தால் தாங்க சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க இது எல்லாத்தையுமே ஒரு பவுலில் எடுத்து கொட்டிக்கலாம்.
இன்னைக்கு கம கமன் வாசத்தோட ஹெல்த்தியான கருவேப்பிலை பொடி செம்மையாக ரெடியாக இருக்குங்க. இந்த கருவேப்பிலை பொடி கூட இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடயுமே சூப்பராக இருக்குங்க. இந்த கருவேப்பிலை பொடி போட்டு அது மேலே நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சுட சுட இட்லி கூட இல்லைன்னா ரைஸ் கூட இந்த கருவேப்பிலை பொடி கூடவே நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ஒரு டைம் நீங்களுமே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.